Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Mutton எலும்பு பருப்பு குழம்பு. இந்த மட்டன் எலும்பு சாப்பிடுவதால் நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் எலும்பில் மூட்டு வலிமையை மேம்படுத்தும், வீக்கத்தை குறைக்கும், கீழ்வாதம் போன்றவை வராமல் தடுக்கும், அமினோ அமிலங்கள் உள்ளன. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, புரதம் அதிகம் உள்ளது, கொலாஜின் நிறைந்து உள்ளது. இது நமது தோல், முடி, நகங்கள் காணப்படும் முதல் புரதமாகும். தோல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், சரும சுருக்கங்களை குறைத்து சருமம் ஆரோக்கியத்தை மேம்பட வைக்கிறது. நல்ல தூக்கம் வரும். இதய நோய், புற்றுநோய், நீரிழிவு நோய் போன்ற பல நாள்பட்ட நோய்களுக்கு அபாயத்தை குறைக்கும். செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. எடை குறைக்க உதவும். நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். மட்டன் எலும்பு பருப்பு குழம்பு.
எலும்பும் கொழுப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு அரை கிலோ மட்டன் அலசி குக்கரில் சேர்த்தாச்சு. துவரம் பருப்பு 100 அலசி அதையும் குக்கரில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணது 2, தக்காளி மீடியம் சைஸ் 4, 4 கப் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டுடலாம். தாளிக்க எண்ணெய், சோம்பு 1 டீஸ்பூன், பிரிஞ்சால் இலை கொஞ்சம், பட்டை கொஞ்சம், கிராம் 3, ஏலக்காய் 1, கட் பண்ணிய சின்ன வெங்காயம் ஒரு அரை கப். ஸ்டவ் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, முருங்கைக்காய் 3, எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கிழங்கையும் முருங்கைக்காயும் நல்லா வதக்கிடலாம். வதங்கிருச்சு. கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டீஸ்பூன். நல்லா வதக்கிடலாம். 2 கப் தண்ணி சேர்த்துடலாம்.
தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து மூடி நல்லா வேக விட்டுடலாம். பாருங்க, மட்டன் எலும்பு பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கிழங்கும் முருங்கைக்காயும் நல்லா வெந்துருச்சு. குக்கரில் வெந்ததா இது கூட சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சிருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மணக்க மணக்க பாய் வீட்டு மட்டன் எலும்பு சாம்பார் ரெடி.